Siva R hi.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எல்லாரும் இருக்கின்ற பேர் இன்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
Paul Paulraj Sukumaran hi hi. Happy evening. Happy evening. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்லுகிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்று உம்முடைய திருத்தூதர்களுக்கு மொழிகிறேன். அன்பின் ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை பாராமல் நாங்கள் உம் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நோக்கி நீர் வாக்களித்த அமைதியையும் மகிழ்ச்சியையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக தந்து எம்மை ஆசீர்வதிப்பீராக.
நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சாப்பிட்டாச்சு பிரியாணி. நீங்கள் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிற மன்றாடுகிறேன்.
நாங்கள் தூத்துக்குடி.
ஆண்டவருடைய அமைதியும் மகிழ்ச்சியும் என்றென்றும் உங்களோடு இருப்பதாக. ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் இயேசு தருகின்ற அமைதியையும் மகிழ்ச்சியையும் பங்குவோம்.
ஃபிஷ்ஷா? Okay okay.
அமைதி.
நாங்கள் சும்மா தான் இருக்கோம். நீங்கள் எந்த ஊர்? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்கோம். உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? காங்காயம் அது எங்கே இருக்கு அந்த ஊர்? ம். அப்படி கொஞ்சம் லைக் கொடுத்துக்கோங்க.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்திற்கு அழைக்கப்பட்டுள்ள நாம் அனைவரும் பேறு பெற்றவர்கள்.
Tiruppur district.
கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும் நம்மை காத்து நமக்கு நிலை வாழ்வு அளிப்பதாக.
Tiruppur டிஸ்ட்ரிக்டா? Okay okay. எங்கள் அக்காவும் திருப்பூரில் தான் இருக்காங்க.
ஆமென்.
நாங்கள் எங்கள் அம்மா வீட்டில் இருந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் லைக் போட்டிங்களா? அப்புறம் லைக்கே வரவே இல்லையே. அம்மா வீட்டில் தான், கோயிலேருந்து. அதான் அம்மா வீட்டில் தான் ஒரு சின்ன கெபி, கெபிலேருந்து போட்டுட்ருக்கோம்.
என் இறைவன் இயேசு என் இதயம் தேடி எழுந்து வரும் வேளை இது. உணவாய் எழுந்து வரும் வேளை இது.
என் இறைவன் இயேசு என் இதயம் தேடி எழுந்து வரும் வேளை இது. உணவாய் எழுந்து வரும் வேளை இது.
அன்பு செய்து வாழுங்கள் என்று சொன்ன இயேசுவே நமது இதயம் தேடி வருகிறார்.
பாவத்தடைகள் போக்கியே நம்மை சுத்தமாக்கவே பரமன் இயேசு நம்மில் வருகிறார்.
லைக் காட்டவே மாட்டேக்கே.
பொருளில்லாத வாழ்வையே மானிடர்க்கு அருளவே மாட்சியோடு தெய்வம் வருகிறார். ஆ.
Okay bye,
உணவென தன்னையே
good night.
சத்தியமாக்கினார்.
என் இறைவன் இயேசு என்
இதயம் கீறி எழுந்து வரும் வேளை இது. உறவாய் எழுந்து வரும் வேளை இது. வெறுமையான நம்மை செல்வராக ஆக்கிட இயேசு நம்மை தேடி வருகிறார்.
பிரிவில்லாத உறவையே நிரந்தரமாய் தந்திட மகிழ்ச்சியோடு விருந்து தருகிறார்.
இறைவன் என்னில் எழுந்ததால், இன்பம் என்னில் நிறைந்ததால், துயரமேதும் கலைந்து போனதே. ஆ.
இதய கதவு திறந்ததால், புதிய ஒளி பிறந்ததால், இருளின் ஆட்சி மறைந்து போனதே. என் இறைவன் இயேசு என் இதயம் கீறி எழுந்து வரும் வேளை இது. உறவாய் எழுந்து வரும் வேளை இது. உன்னை பாடாத நாள் இல்லையே, உன்னை புகழாத பொழுதில்லையே.
உன்னை பாடாத நாள் இல்லையே, உன்னை புகழாத பொழுதில்லையே.
உனதாக என்னை மாற்றி உன்னாசி தினம் தந்தாய்.
துணையாய் உனதாய் என்னில் கலந்தாய்.
உன்னை பாடாத நாள் இல்லையே, உன்னை புகழாத பொழுதில்லையே.
இயேசுவில் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் எழுபத்தி ஆறாவது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடினோம். இன்று வழிபாடுகளை சிறப்பித்தவர்கள் நம்முடைய அன்பு குழந்தைகள், நற்கருணை சபையை சார்ந்த குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை நாம் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி சிறப்பிக்கிறவர்கள் பாலர் சபை அன்பு குழந்தைகள், நீங்கள் தயாராக அன்போடு கேட்டுக் கொள்கிறேன். அன்பிற்கு இறைமக்களே, ஆள்தே காணோம். எங்கேயா திருவிழா அவளே போயிருக்கலாம். எனக்கு தான் திருவிழா, நான் எங்க போறேன்? நான் எங்க இருக்கேன்? பரவாயில்ல. அதே மாதிரி இந்த மாதிரி பக்கத்து ஊர்களில் திருவிழான்னா அன்னைக்கு கூட்டம் வைக்காம கூட விட்டுடலாம் நினைக்கிறேன். ஆமா, நீங்க அப்படி எதுவும் விரும்புறீங்களா? நான் கூட்டம் வைக்காம விட்டுருங்க ஃபாதர் அப்படி. ஏன்னா நான் வந்து இப்ப எனக்காக கூட்டம் வைக்கிறேன் வந்த மாதிரி எனக்கு ஒரு ஒரு குற்ற உணர்வு ஏற்படுது. என்னை பார்க்கறவங்களா ஃபாதர் அங்க போலையா இங்க போலையா அப்படின்னு கேக்குறீங்க. அப்ப நான் வந்துட்டோமோ அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னு இருக்கா? அப்போ ஒரு நான் ஒரு திட்டப்படி நான் கணக்கு போட விரும்புறேன். அதனால இப்ப உங்களை கேட்டுக்கணும்னு நினைச்சேன், அதனால கேட்கிறேன். இல்லைன்னா நம்ம இப்போ பக்கத்து ஊர்ல திருவிழா சில்வபுரம் திருவிழா திருப்பலி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம், அதான் கேட்கிறேன். அப்படி வச்சிருக்கீங்களா? ஆமா, அதனால என்ன செய்யுங்க, எங்க திருவிழா இருந்தாலும் நாங்க என்ன செய்வோம், கொண்டாடுறதுனால வர்றதுக்கு வழி பண்ணுவோம். இல்லைன்னா நீங்க எல்லாரும் சிவபுரத்துக்கு வந்துடணும் உங்க ஊருக்கு. இல்ல அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் ஆர்வத்தோடு இருங்க. வந்து இருக்கிற மக்களுக்காக கூட்டம் வைக்க வேண்டியது. எல்லாரும் இருக்கீங்க இல்லையா? இவ்வளவு பேர் இருக்கீங்க. அப்புறம் உங்களை ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தர வேண்டிய பண்ண வேண்டியிருக்கு. அதை கருத்தில் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்கினிய மக்களே, வருகிற செவ்வாய்க்கிழமை மாதத்துடைய முதல் செவ்வாய்க்கிழமை, எனவே அன்று நம்முடைய நிதியிலே திருப்பலி நடைபெறும். இறை மக்கள் கலந்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்கினிய மக்களே, நாம் ஒரு புதிய ஒரு சிந்தனைக்குள் நுழைய வேண்டிய கட்டாயம் இருக்கு. மேல பார்த்த உடனே நிறைய இந்த நம்முடைய ஆலய மேற்கூரையில் வந்துட்டு ஒரு ஒரு ரொம்ப அருமையா இல்லை, மிக அருமையாக இல்லை.
ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பேச ஆரம்பிக்கணும். பேச ஆரம்பிச்சாதான் அடுத்து ஏதாவது ஒரு கலைக்கு நம்ம வந்து சேர முடியும்.
சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க,
எனவே இந்த பொதுவான அறிவிப்பாக உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதங்க.
ஒரு பொதுவான அறிவிப்பாக நீங்கள் மக்கள் முன் இதை வைக்க நினைக்கிறேன். ஒரு ஒருவேளை நம் அனைவரும் இணைந்து ஒன்றாக இணைந்து இதை மேற்கூரை மாற்றி விடுவோம், எல்லாத்தையும் கலட்டிட்டு ஷெட்டை மாற்றி புது ஷெட்டு போட்டு அப்படி கூட பேசலாம்.
Hi, hello.
இல்லை வேண்டாம், நம்ம ரொம்ப காலமா நம்முடைய ஆலயம் இருக்கின்றது, இந்த பழுதுகள் நீக்குவதை விட புதிய ஆலயம் கட்டி விடுவோம் அப்படி கூட பேசலாம், எப்படினாலும் பேசலாம். எனவே என்ன செய்யலாம் என்பதை குறித்து நாம் விவாதிக்க ஆரம்பிக்க வேண்டும். ஒருவேளை கடவுளுடைய திட்டம் இருந்தால் நாம் அனைவரும் இணைந்து உடைந்து இதை ஒரு புதிய ஆலயம் நம்முடைய காலத்திலே நாம் கட்டிவிட முடியும். அந்த சிந்தனைக்குள் நாம் வரலாம். எனவே குறித்த பேச்சுக்களில் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அநேகமாக நிர்வாகத்திலிருந்து அடுத்த வாரம் மூன்று மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூட்டம் வைக்க சொல்லியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தை கூட ஆண்கள் பெண்கள் என எல்லோரும் கலந்து கொண்டு பல்வேறு விஷயங்கள் குறித்து நீங்கள் விவாதிக்கணும். என்ன நினைக்கிறீங்க, என்ன செய்யலாம்? சென்று மாத்துவோமா? அதை ஒரு புதிய கோயில் அமைக்கணும் அப்படி போவோமா? நிறைய மக்களை ஒன்றாக திரட்டி நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரு புதிய முயற்சியாக அதை செய்து முடித்து விடுவோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு பயணிப்போமா என்பதை குறித்து ஒவ்வொரு சிந்திக்க வேண்டும். இதை சொல்கின்ற போது நீங்கள் நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, அச்சப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான். என்ன எல்லாரும் சேர்ந்து செட்டு மட்டும் மாத்துவோம், சீட்டை மட்டும் மாத்துவோம்னா சீட்டை மாத்திடணும். ஏன்னா நம்ம காம இப்படியே இருக்கு, இது நன்றாக இல்லை. என்ன ஊருக்கு நிறைய பேர் வர்ற மக்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். அதனால என்ன செய்யணும், இந்த சீட்டுகளை எல்லாம் கலட்டிட்டு புது சீட்டு போட்டு ஒரு புது பால் கிளீன் பண்ணி ஒரு அதுக்கப்புறம் மேலே என்ன செய்யலாம், கான்கிரீட் போடுறது. அப்படி என்ன செய்ய முடியுமோ அதை யோசிக்கணும். இதுதான் யோசித்து இதை இதுல என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் யோசிக்க வேண்டும். எனவே உங்களுக்கான ஒரு புது அழைப்பாக இதை தருகிறேன். வருகிற ஞாயிற்றுக்கிழமை மூன்று மணிக்கு இது குறித்த ஒரு ஊர் கூட்டம் நடைபெறும். வழக்கமாக இங்க என்ன தெரிஞ்சிருந்தா ஊர் கூட்டம்னா ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, தலைவரும் செயலாளரும் ரெண்டு பேரும் இருந்து ஊர் கூட்டம் முடிச்சுட்டு போறாங்க, யாரும் வரமாட்டேங்காங்கன்றது.
ம் ம் கும்பிடுங்க. கீழே இறங்கி நின்று கும்பிடுங்க.
அப்படி இருக்கக்கூடாது. இறை மக்கள் எல்லோருக்கும் கடமை இருக்கிறது. என்ன ஊர் கூட்டம் போட்டாலும் ஒரு ஐம்பது ஆண்கள், ஒரு பத்து இருபது பெண்கள், இளைஞர்கள் எல்லோரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை சொல்ல வேண்டும். அப்பதான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். எனவே அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று மணிக்கு நைட்டு வச்சா தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நைட்டு தூக்கம் வந்துடுது.
சீ சை பூச்சி.
அதனால மீட்டிங் வர மாட்டேங்க, அல்ப வந்துடும்.
கீழே இறங்கி நில்லு, கீழே இறங்கி நில்லு.
சரிதானா? மதிய சாப்பாடு முடித்து விட்டு மூன்று மணிக்கு ஆலயத்தில் நீங்கள் பெரும் திரளாக கூடி வந்து இது குறித்த காரியங்களை விவாதிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் என்பதை குறித்து நாம் என்ன செய்வோம், விவாதித்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மக்களுடைய ஒத்துழைப்பு இருக்கின்ற பொழுது நாம் எதை வேண்டுமானாலும் அசைத்து பார்க்கலாம், எதை வேணாலும் செய்து முடிக்கலாம். எனவே மக்களே, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகின்ற இந்த ஊர் கூட்டத்தில் எல்லா பொதுமக்களும் கலந்து கொண்டு நிர்வாகத்தோடு இணைந்து நீங்கள் சிறப்பாக சிந்தித்து ஒரு முடிவை எட்ட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் முடிவெடுக்கிறீர்களோ அதை செய்வோம்.
பா பே பே என்ன பே பா பா.
அதற்கேற்ற ஒரு காலம் எடுத்து அதற்கேற்றவாறு நாம் செய்து முடிக்க பிரயாசிப்போம். அனைவரும் நன்றி மன்றாட்டுக்காக எழுந்து நிற்போம். இதிலே கடவுளின் அன்பை அறிந்து கொண்டோம். இதில் அவர் நமக்காக தம் உயிரை கொடுத்தார்.
என்னம்மா?
நன்றி சொல்லி மன்றாடுவோமாக.
அன்பே குருவான ஆண்டவரே, விண்ணக மறை நிகழ்வு எங்கள் மனதையும் உடலையும் சீர்படுத்துவதாக. நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை அறிவிப்பதால் அவருடன் இணைந்து அவருடைய மாட்சியில் பங்கேற்பவர்களாக இருப்போமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
கீழே இறங்கு.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
விளாடு விளாடுங்க. அம்மா.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஓய்.
ஆமென்.
இறைவனின் ஆசீர்வதித்த மக்களாய் சென்று வாழுங்கள்.
வா.
திருபலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. ராஜகன்னித்தாயே, எம்மை அனுதினம் காப்பாயே. இந்த உலகத்தில் தீமை அகற்றிடவே நீ அமலனை வேண்டுவாயே.
டக்கு.
தினம் அருள் புரிவாயம்மா.
ராஜகன்னிதாயே, எம்மை அனுதினம் காப்பாயே. இந்த உலகத்தில் தீமை அகன்றிடவே அமலனை வேண்டுவாயே. தினம் ஒரு புரிவாயம்மா.
அருள்நிறை மரியே நீ வாழ்க.
அருள்நிறை மரியே நீ வாழ்க.
வானதூதரின்.